லக்னாதிபதி பலவீனம். போராட்டம் நிறைந்த வாழ்க்கைக்கு லக்னம் லக்னாதிபதிக்கு பாவ கிரகங்களின் தொடர்பும் சேர்க்கையும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலர் வாழ்க்கையில் தொடக்கத்திலிருந்து கடுமையான போராட்டங்கள் சந்திக்கின்றனர். எந்த முயற்சியும் தோல்வியிலேயே முடிகிறது. எங்கும் உதவிக்கு ஒருவர் கூட கிடைப்பதில்லை. தாங்களே தங்களை தாங்கிக் கொண்டு முன்னேற வேண்டும் என்ற நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை ஜாதகத்தில் லக்னம் மற்றும் லக்னாதிபதி என்பவற்றின் நிலைமையை பொறுத்தது. வாழ்க்கையில் போராட்டங்கள் ஏன்? லக்னம் என்பது ஒரு நபரின் வாழ்க்கையின் அடிப்படையான சக்தி. லக்னாதிபதி அந்த சக்தியை வலிமைப்படுத்தும் முக்கிய கிரகம். இவை இரண்டிலும் பாப கிரகங்கள் சூழ்ந்திருந்தால் வாழ்க்கையில் தடைகள், தோல்விகள், எதிரிகள், துரோகங்கள் அதிகரிக்கும். பிறர் உதவி செய்யும் வாய்ப்பு மிக குறைவு. வாழ்க்கை முழுவதும் போராட்டம் தொடரும். வாழ்க்கையின் பயணத்தில் தோல்வி மட்டுமே. இந்த வகை நிலைமையில் உள்ளவர்கள் தோல்வியை அடிக்கடி சந்திப்பார்கள். முயற்சி செய்தாலும் எதிர்மறையான முடிவுகள் மட்டுமே வரும். எந்த துறையிலும் நல்ல வளர்ச்சி காண முடியாது. நெருக்கமான உறவுகளிலிருந்தும் விரோதம் ஏற்படும். சில பொதுவான பாதிப்புகள்: படிப்புக்கு ஏற்ற தகுந்த வேலை கிடைக்காது. திருமண தாமதம், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள், கடன்கள், மன உளைச்சல் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். இதற்கான காரணம் ஜாதகத்தில் எங்கே பிழை? லக்னம் மற்றும் லக்னாதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அந்த இடங்களில் பாப கிரகங்கள் இருப்பதை சரிபார்க்க வேண்டும். பாப கிரகங்கள் சூழ்ந்திருந்தால் அவற்றின் தாக்கம் எதிர்மறை சக்திகளை உருவாக்கும். உதாரணம், துலாம் லக்கினத்தில் செவ்வாய், சனி, ராகு போன்ற கிரகங்கள் சூழ்ந்திருந்தால் முயற்சிகள் பலனளிக்காமல் போகும். இந்த நிலைமையிலிருந்து வெளியேற என்ன செய்ய வேண்டும்? லக்னாதிபதியின் வலிமையை உயர்த்துதல். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி யார் என்பதை கண்டறியுங்கள். அந்த கிரகத்தின் அதிதேவதை யார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறான தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது முக்கியம். உதாரணம், சிம்ம லக்கினத்திற்கு சூரியன் லக்னாதிபதி. சூரியனை வலிமைப்படுத்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரம் ஜபிக்க வேண்டும். சிவன் வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் மிகச் சிறந்தது. பாப கிரகங்களை சமநிலைப்படுத்துதல். பாப கிரகங்கள் ஆதிக்கத்தை குறைப்பதற்கு லக்னம் லக்னாதிபதி எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது, அவர் உங்கள் லக்கினத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்பதை தெரிந்து அதற்கு உண்டான சூட்சும அமைப்புகளை கையாளுவதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்க வழி கிடைக்கும். பாவ கிரகங்கள் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த சில வகையான வழிபாடுகளையும் உங்களுடைய நட்சத்திர கோவில் செல்லும் போது மாற்றமான அமைப்புகளையும் நீங்கள் பெறலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்ற முக்கியமான வழிகாட்டி ஜாதகம் சரியாக பார்க்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி யார் என்பதையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள பாவங்களையும் கிரகங்களையும் சரியாக கண்டறிந்து அதன் அடிப்படையில் தீர்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் தியானம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை ஏற்படுத்தும்.
நம்பிக்கையை இழக்க வேண்டாம். உங்கள் முயற்சிகள் ஒரு நாள் வெற்றிக்கு வழிவகுக்கும். போராட்டம் கடந்து வந்தால் வெற்றியும் உங்களையே தேடி வரும். நம்ம சேனலை முதன் முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவியுங்கள். இது எங்களை மேலும் ஊக்குவிக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.